ஒருவரை பற்றி தவறாக பேசக்கூடாது. அதுவும் தெரியாதவரை பற்றி நாம் தெரிந்து கூட தவறாக பேசக்கூடாது. உனக்கே தெரியாது, பின்னாளில் உன் வாழ்க்கையில் அந்த கதாபாத்திரம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒருவரை பற்றி நாம் தவறாக பேசினால் அதை உண்மை இல்லை என்றால் உன்னை பற்றி தவறாக ஒருவரல்ல ஓராயிரம் பேர் பேசக்கூடும். பிரபஞ்சம் நல்ல விஷயங்களை 8 திசையில் பரப்பும், கெட்ட விஷயத்தை உடனுக்குடனே கொடுக்கும். அதுதான் கர்மா. உங்கள் வாழ்க்கையில் தெரியாத ஒரு ஆணை பற்றியோ தெரியாத ஒரு பெண்ணை பற்றி தவறுதலாக கூட தவறாக பேச வேண்டாம். வீட்டில் உள்ளவர்களோ அல்லது உன் தோழர்களோ சொன்னால் கூட அப்படியா என்று கேட்கவும் வேண்டாம். கேட்டுக்கொள், தவறில்லை. பதிலுக்கு நீ தவறாக எண்ண வேண்டாம். ஏனென்றால் மீண்டும் அந்த கதாபாத்திரம் உன் வாழ்க்கையில் வர வாய்ப்புகள் அதிகம்.